சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகவும். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடி திங்கள் பதினேழாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, பதிமூன்றாம் தேய்பிறை மாலை ஐந்து மணி வரை, திருவாதிரை மின்மீன் நள்ளிரவு ஒரு மணி வரை. இன்று சிவநிறுவனால் அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி பதினேழாவது திருக்குறள். நகைவகையராகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடியுறும். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. கரைதலொன்றுமிலை கருத வல்லார் தமக்கு உரையிலூணமிலை உலகினில் மன்னுவர் திரைகள் பொங்கப் புனல் பாயும் தேவன்குடி அறையில் வெண்கோவனத்தடிகள் வேடங்களே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. நாரணனும் நான்முகனும் அறியாதானை நால்வேதத்துருவானை நம்பிதன்னை பாரிடங்கள் பணி செய்ய பழிகொண்டுண்ணும் பால்வனனை தீவனனை பகலானானை வார்பொதியும் முளையாலோர் கூரன் தன்னை மானிடம் கையுடையானை மழிவார் கண்டங் கார்பொதியும் கஞ்சனூர் அண்ட கோவை கற்பகத்தைக் கண்ணார கண்டுய்ந்தேனே. அறிவாழ்த்தாய நாயனார், விரல்முண்ட நாயனார், கணநாத நாயனார், திருஞான சம்பந்தர், ராமானுசர், மயிலம் சிவஞான பாலய சித்தர், கூற்றுவ நாயனார், இடைக்காட சித்தர், மோதி சித்தர், போலூர் விட்டோபா சுவாமிகள், பாம்பாட்டி சித்தர், சடைய நாயனார், மாணிக்க அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திரு கொல்லிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திரு ஆதிரை விண்மீன் முதலாம் திருமுறை. மள்ளல் மும்மதில் மாய்தர எய்ததோர் வில்லினான் உறைவேற்காடு சொல்ல வல்ல சுருங்கா மனத்தவர் செல்ல வல்லவர் தீர்க்கமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமியின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் முப்பத்தி ஏழு. ஆமையாருறுப்பைந்தையும் ஓர் மெய்யுள் அடக்கிலின் புலனைந்தும் தீமை சேர்விடயங்களில் செல்லாது அமைத்து உள்ளமே சிவைபாக சோமசேகரன் சரணமே சரணெனத் தொழுது நின்று அழுதோன் நாமம் நாவினால் செபித்திலை அவத்திலே நாளெல்லாம் கழித்தாயே. கைலை குருமணி அவர்கள் அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. சேரத்தக்க தொண்டர் திருக்கூட்டத்தில் வாரம் கொண்டு மலரால் வழிபட வீரசைவ மெய்நெறி வளர்த்திட பாரில் அருள்நெறி பரப்பிய அனலே என ஓதி துதித்து நெஞ்சம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.